karur Amaravathi ஆற்றில் சேரும் சகதியுமான இடத்தில் ராட்டினங்கள். ஆற்றில் நீர்வரத்தால் விபத்து ஏற்படும் அபாயம். ராட்டினங்களை அகற்ற கோரிக்கை. karur நகரில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் ஆலயம் உள்ளது. வைகாசி திருவிழாவை ஒட்டி கடந்த 12ஆம் தேதி கம்பம் நடும் விழாவுடன் திருவிழா தொடங்கி நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வருகின்ற 29ஆம் தேதி கம்பம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெறுவதையொட்டி ஜவஹர் பஜார் மற்றும் amaravathi ஆற்றங்கரையில் ஏராளமான தரைக்கடைகள் அமைத்து வருகின்றனர். குறிப்பாக amaravathi ஆற்றில் ராட்டினங்கள் பொழுதுபோக்கு அரங்குகள் அமைக்கும் பணி நடைபெற்று வரும் நிலையில் தற்போது மழைப்பொழிவு மற்றும் amaravathi ஆற்றில் நீர்வரத்து காரணமாக அப்பகுதி முழுவதும் சேரும் சகதியுமாக உள்ளதாலும் மழை தொடர்ந்து பெய்து வருவதால் திருவிழா சமயத்தில் ராட்டினங்கள் செயல்பட்டால் விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிகாரிகள் உடனடியாக ராட்டினங்கள் அமைக்கும் பணியை நிறுத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக கடந்த 2003ஆம் ஆண்டு திருவிழாவின் போது amaravathi ஆற்றில் மழை காலத்தில் ratinam விபத்துக்குள்ளாகி 10 நபர்கள் உயிரிழந்த துயரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. எனவே அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க ராட்டினங்களை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
அப்படியே பறந்து அங்கே போயிடுச்சு காற்றுல.
இந்த ராட்டினமா?
இது இல்லை, பெரிய ராட்டினம் சுற்றுவாங்கல்ல.
ஆ, ஆமாம், ரவுண்ட்.